வணக்கங்க.
வணக்கம். யார் நீங்க?
பக்கத்து கிராமம், வெள்ளத்துல தோப்பு துறவெல்லாம் அழிஞ்சு போச்சுங்க. எல்லாத்துக்கும் நிவாரண நிதி கொடுத்திருக்கீங்க, எங்களுக்குன்னு வரலீங்க.
யோ, வெள்ளம் வேகமா வரும், நிவாரணம் நிதானமா தான் வரும். மனு கொடுத்திருக்கீங்களா?
மூணு வாரம் ஆச்சுதுங்களே.
நாலு வாரம் கழிச்சு வந்து பாரு.
நாங்க எந்த கட்சி சேராத ஆளுங்கன்னு எங்களை அம்போன்னு விட்டா எப்படிங்க?
அதானே, ஆளுங்கட்சி ஆளுங்கன்னா விட்டுருப்பீங்களா சார்?
என்னப்பா இங்க ரகலை?
Sir good morning sir. இல்ல வணக்கம் சார். இது வெள்ளடிக்கிற விஷயமா? சி, இந்த நிவாரண நிதி இன்னும் கொடுக்கலன்னு சொல்லி இவங்க எல்லாம் நமக்கு அரசியல் சாயம் பூசுறாங்க சார்.
நான் பிடிஓவா இருக்கிறச்ச நீங்க அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா உங்க விஷயத்தை நான் கவனிக்கிறேன். நாளைக்கு என்ன வந்து பாருங்க.
நல்லதுங்க.
அப்புறம் என்ன கவனிச்சிருங்க.
வணக்கம் வணக்கம்.
நீங்க இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா.
மிஸ்டர் பொய்யாமொழி, உண்மையிலேயே இந்த மாலை உங்களுக்கு போட்டு நான் நன்றி சொல்லணும். நீங்க முயற்சி பண்ணலைன்னா இந்த கிராமத்துக்கு நான் வந்தே இருக்க முடியாதே.
ஏதோ இந்த கிராமத்து மக்களுக்கு என்னாலான ஒரு சிறிய பணி.
கிராமம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இவர் மிஸ்டர் அப்துல்லா, அக்கவுண்ட்ஸ் ஆபீசர்.
சலாம் அலைக்கும்.
அலைக்கும் சலாம். Thank you.
இவர் மிஸ்டர் தர்மலிங்கம், கிராமத்து தலைவர்.
வணக்கம். நன்றி.
இது கண்ணகி, ஆபீஸ் ஸ்டெனோ.
ஆ வணக்கம்மா. ஓ thank you.
இவங்க கான்ட்ராக்டர் கமலக்கண்ணன், இந்த கிராமத்திலே பெரிய புள்ளி.
I see.
மேலிடத்துல ரொம்ப செல்வாக்கு.
I see.
போடுமையா
போடாமா.
அப்பா,
உங்கள் வரவு நல்வரவாகுக.
உங்க வரவு எங்களுக்கு வரவு.
Thank you.
ஐயா சொல்ற மாதிரி நான் அவ்வளவு பெரிய புள்ளிங்க. எனக்கு ஒரு சக்கரை ஃபேக்டரி, ரெண்டு சிமெண்ட் ஃபேக்டரி, மூணு சாராய ஃபேக்டரி.
இன்னும் இதை தவிர எத்தனையோ ட்ரீ இருக்குங்க. மேங்கோ ட்ரீ, லெமன் ட்ரீ, அந்த ட்ரீ, இந்த ட்ரீ, ஆக மொத்தம் கண்ட்ரி ஐயா தான் இருக்கு.
ஊருக்கு வெளியே இருக்க செமிட்ரி, அது உங்க ஐயாவோட தானே?
சிமெட்ரினா என்னங்க?
கல்லறை.
அந்த கான்ட்ராக்ட் என்ன வல்லிங்க.
அங்கேயும் ஐயாவுக்கு ஒரு இடம் இருக்கு. ஐயா வராந்தா மக்கள் எல்லாம் விலகி நிப்பாங்க.
மக்கள் என்னடா மடையா, மந்திரிகளே எனக்கு அவ்வளவு நெருக்கம். யாராவது ஒரு மந்திரி இந்த பக்கம் வந்தா நம்ம வீட்டுலதான் தங்குறது திங்கிறது. அதுல பாருங்க, போன மாசம் காந்தி சிலையை திறக்க ஒரு மந்திரி வந்தாரு. அகிம்சைய பத்தி அரை மணி நேரம், ஆட்டுப்பாலை பத்தி ஒரு மணி நேரம்.
மீட்டிங் முடிஞ்சதும் அரைப்படி ஆட்டுப்பாலை ஐயாவே கறந்து மந்திரி கையில கொடுத்தாரு.
<laughs> மந்திரி வேண்டான்ட்டாரு. ஏங்கன்னு கேட்டேன். ஆட்டுப்பாலை மகாத்மா காந்தி சாப்பிட்டாரு, அத போய் நான் சாப்பிட்டா மரியாதை இல்ல, ஆட்டை வேணா தின்றேன்னாரு. ரெண்டு ஆட்டை வெட்டினமோ.
மந்திரிக்கும் எங்க ஐயாவுக்கும் அப்படி ஒரு நெருக்கம்.
என்ன இங்க இவ்வளவு புழுக்கம் மிஸ்டர் சாஸ்திரி?
Yes madam.
வீட்டுக்குள்ள போலாமா? Please go. By the way, office staff எல்லாம் நாளைக்கு ஆபீஸ்ல நான் பாக்குறேன். வணக்கம். ஆ வணக்கம். சரி சரி.
ஐயா வாங்க, அம்மா பார்க்கலாம், அம்மா பார்க்கலாம்.
நாம தனியா பாக்கணும்டா, நம்ம வேலையே வேறையாச்சே.
ஆமா
வா. என்ன ஓமா காளிதாசே, வர வர இப்போ செருப்பு எல்லாம் ஒழுங்காவே வரமாட்டேங்குது.
ஓய், செருப்பு நல்லா தான் இருக்கு.
ஆ
ஏதாவது கல்யாணத்துக்கு போனா செருப்பை மாத்தி போட்டு வந்துடுறீங்க.
ஏய்
இல்ல திருடுன்னு சொல்லல.
வாங்க சாமி, கும்பிடுறேங்க.
ஆ கும்பிடு கும்பிடு. இந்தா இந்த செருப்பை தச்சு கொடு.
செருப்பு நல்லா தானங்க இருக்கு.
ஆ என்னங்க இங்க வச்சிருக்கீங்க?
ஆ அது இல்லையா, இந்தா கூட கூட மறந்துட்டேயா. அறிவட்டவனை சொல்லப்படாத.
எங்க சொல்றது நீங்க வச்சுக்கிட்டு? யோ எசக்கி, அழகு பார்க்காம சட்டு புண்ணு தச்சு கூட கலந்து செருப்ப.
கழுத செருப்பா?
பின்ன என்ன குதிரை செருப்பா?
காளிதாசே, செருப்பு தானு கேவலமா பேசாத. சிம்மாசனத்தை உட்கார்ந்துகிட்டு இந்த தேசத்தையே ஆண்டிருக்கு செருப்பு. இப்ப விட தேசம் அப்ப நல்லாவே இருந்துச்சு. இத நான் சொல்ல, ராமாயணம் சொல்லுது.
செருப்பாண்டது பருப்பாண்டதெல்லாம் கிடக்கட்டியா, ராமாயணம் எங்களுக்கு தெரியாதா? உன் கதை எப்படி, தொழிலெல்லாம் நல்லா நடக்குதா?
தொழிலுக்கு ஒன்னும் குறைச்சல்லிங்க. வயசு அறுபது ஆகுது இல்ல, இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இந்த கட்ட பாடுபட முடியுங்க?
ஆ ஆ
தோல்ல தொலை போடுற தொழிலாச்சுங்களே.
ஆ ஆ
தொலைவிக்கிட்டே இருந்தா தோது படுங்களா? கண்ணுல பூச்சி வேற பறக்குது.
ஏன் பூச்சி மருந்து வாங்கி அடிக்க வேண்டியதானே?
அட பேமானி, பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு அவன் என்ன செடியா பயிரா? ஏப்பா எசைக்கு முத்து, உன் பேர பிள்ளைக்கு இந்த தொழிலை சொல்லி கொடுத்து துணையா வச்சுக்க வேண்டியதானே?
தொலை மாத்திரம் இல்லைங்க, அவன் தோழி எங்க இருக்கு தொலை எங்க இருக்குன்னு சொல்லுவான்ல.
என் பேரை எங்கெங்க என் பேச்ச கேக்குறான். அவன் இந்த தொழிலே வேண்டாம், ஸ்கூலுக்கு போய் படிக்கிறேங்கிறான். இப்ப கூட எங்கனாச்சும் பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி தான் நின்னுகிட்டு இருப்பான். நடராசர் கோயிலுக்கு முன்னாடி நந்தனார் நின்ன மாதிரி.